Madurantakam அருகே இலவசங்கள் வேண்டாம், எங்களுக்கு நில உரிமை கொடுங்கள், எங்கள் வாழ்வை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கவன ஈர்ப்பு பட்டினி போர் நடைபெற்றது. CHENGALPATTU மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த நெல்வாய்ப்பாளையம், மாணிக்குப்பம் ஆகிய இரண்டு கிராமங்களிலும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சம நிலங்கள் உள்ளது என நிலமீட்பு குழு கண்டறிந்து ஆய்வுக்கு உட்படுத்தி இந்நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளது என வட்டாட்சியர் ஆய்வறிக்கை கொடுத்த பிறகும் மாவட்ட நிர்வாகம் 5 ஆண்டு காலமாக தாமதப்படுத்துகிறது. மேலும் வருவாய் கோட்டாட்சியர் இந்த நிலங்களை மீட்க சட்டத்தில் வழிவகையே இல்லை என சட்டத்துக்கு புறம்பான பதில் கூறுகிறார் என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நெல்வாய்ப்பாளையம், மாணிக்குப்பம் ஆகிய இரு கிராமங்களில் சுடுகாடு இல்லாத அவல நிலையம் உள்ளது என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த இரு கிராமங்களில் உள்ள ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டு ஆதிதிராவிட பெண்களுக்கு விவசாயம் செய்ய ஆளுக்கு ஒரு ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டும் எனவும், மாவட்ட நிர்வாகமே பஞ்சமி நில அரசாணைகளை நிறைவேற்று மண்ணின் மைந்தர்களுக்கே மண்ணுரிமை மறுப்பதா என்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.